உன்மேல் நான் கொண்ட காதல், என் மேல் நீ கொண்ட காதல், எதை நீ உயர்வாக சொல்வாய்?
போடா பொல்லாத பையா, நம்மில் நாம் கொண்ட காதல் அதை நீ ரெண்டாக பார்ப்பாயா?
வாத்தியார் தானே?
தெரியாதுங்க.
ஆ? வெற்றிவேல்?
தெரியாதுங்க.
ஏண்டி, ஒட்டிட்டு வந்தவளுக்கு கட்டிட்டு வந்தவன் பேர் கூடவா தெரியாது?
உங்க பையன் பேரு வெற்றிவேலா?
என்னடி சொல்ற? அவன் பேர் கூடவா தெரியாது?
தெரியாது.
அப்புறம் எப்படி?
இப்ப இந்த வீட்டுல வந்து நிக்கிறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா நல்லா இருந்த குடும்பத்துல பிரச்சனை வந்து நிக்கிறேன்னு மட்டும் தெரியுது. என்ன மன்னிச்சிடுங்க.
ஏய் சாரதா,
எங்கடி போற? என் மவன் கட்டின தாலி உன் கழுத்துல கிடக்கு, நீ மாட்டுக்கு போற? நீ என் வீட்டு மருமவடி.
காதல் திருமணம் மேல ரொம்ப எதிர்ப்புல தான் அதை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். அது மேலே கொஞ்சம் பெயின் இருந்தது உள்ளுக்குள்ள. ஆனால் வந்த உடனே ரிலாக்ஸ் ஆகாமல் இருந்துட்டு இருக்கும்போது வந்த உடனே நான் கொஞ்சம் வீட்டை நீட்டாக வச்சிருப்பேன். பர்டிகுலர் கிச்சன் என் மிஸ்ஸஸுக்கு அது தெரியாது. அந்த வந்த உடனே அந்த கிச்சன் தலைகள் மாத்துனுச்சு. அது எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. இது ஒரு வகையில் என்னுடைய அந்த எதிர்ப்பு கொஞ்சம் ஒரு புள்ளி இறங்குனுச்சு. அடுத்து வந்து என்னன்னா, என்னை சாப்பிட்டியான்னு யாரும் கேட்டதில்லை, யாருமே கேட்ட மாட்டோம். இந்த பிள்ளை கேட்டுச்சு. அப்போ இன்னும் கொஞ்சம் என்னோட இது குறைஞ்சிது. அது மறக்க முடியாது. ரெண்டு தடவை கேட்டுச்சு. அந்த பிள்ளை கேட்டு போனோடனே நான் உள்ள அழ ஆரம்பிச்சிட்டேன்.
எப்ப மாமனாரோடு ஒரு பாண்டிங் ஏற்பட்டது?
அம்மா, அதாவது அத்தை வந்து ரொம்ப சாமி பக்தி இருக்காங்க. அப்ப கல்யாணம் ஆன புதுசு, பீரியட்ஸ் டைம்னா உள்ளார வர்றது அப்படியே சங்கோச்சப்பட்டுக்கிட்டு வருவேன். அப்பா அப்ப என்னம்மா என்னாச்சு அப்படின்னு. இல்லப்பா அம்மா சாமிக்கு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க, வரக்கூடாதுப்பா அப்படின்னு. அம்மா நீ வாமா, ரொம்ப இது என்ன கும்மா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அம்மாவை பிடிச்சி திட்டுவாங்க. அப்போ என்னோட அப்பா இருந்தா எப்படி ஒரு இதா சொல்லுவாரோ, அந்த இது எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்பல இருந்து இது ஏன்ப்பா அப்படிங்கிற ஒரு இது வந்துச்சு.
நான் தனியா கிளாஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய விதமா சொன்னாங்க. ஆனா எங்க மாமியார் என்கிட்ட ஒண்ணுதான் சொன்னாங்க, நான் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சனோ என்னால சாதிக்க முடியல, அதை வந்து நீ சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே இன்னைக்கு வரைக்குமே வந்து ஒரு பெரிய பக்க பலமா அவங்க தான் இருந்திருக்காங்க.